ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. உச்ச அவசேஷு பூதேஷு சரண் வாயுர் இவ ஈஸ்வரக ந உச்ச அவசத்வம் பஜதே நிர்குணத்வாத் தியோ குணை. Word by word meaning. உச்ச அவசேஷு உயர்வான அல்லது தாழ்வான உடல் வடிவங்களுடைய பூதேஷு ஜீவராசிகளுக்கிடையில் சரண் நடந்து கொள்ளும் வாயு யுவ காற்றைப் போலவே ஈஸ்வர பரமபுருஷர் ந இல்லை உச்ச அவசத்வம் வாழ்வின் உயர்ந்த அல்லது தாழ்ந்த படிகளின் சுபாவத்தை பஜதே ஏற்கிறார். நிர்குணத்வாத் எல்லா பௌதீக குணங்களுக்கும் மேற்பட்டு தெய்வீக நிலையில் இருப்பதால் திய பொதுவாக குண ஜட இயற்கை குணங்களால். டிரான்ஸ்லேஷன். காற்று வெவ்வேறு வகையான சூழ்நிலைகளுக்குள் புகுந்து செல்கிறது. அதை போலவே பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் சில சமயங்களில் ஒரு மனிதராகவும் சில சமயங்களில் ஒரு தாழ்ந்த மிருகமாகவும் தோன்றினாலும் அவர் எப்போதும் தெய்வீக நிலையிலேயே இருக்கிறார். அவர் ஜட இயற்கை குணங்களுக்கு மேற்பட்டவராக இருப்பதால் உயர்ந்ததும் தாழ்ந்ததுமான உருவங்களால் அவர் பாதிப்படைவது இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாதா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாதா. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் ஜட இயற்கையின் எஜமானர் ஆவார். மயாத்தக்ஷேன பிரகிருதீக சூயதே ச சராச்சரம் என்று பகவான் கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். இயற்கை சட்டங்களை கட்டுப்படுத்தும் பரம அதிகாரியாக இருப்பதால் பகவான் அவற்றால் வசீகரிக்கப்பட முடியாதவர் ஆவார். இது சம்பந்தமாக ஒரு உதாரணம் கொடுக்கப்படுகிறது. அதாவது காற்று பல இடங்களுக்குள் புகுந்து சென்றாலும் அத்தகைய இடங்களின் தன்மைகளால் அது பாதிப்படைவதில்லை. காற்று சில சமயங்களில் அசுத்தமான ஓரிடத்தின் துர்நாற்றத்தை ஏந்தி வந்தாலும் அத்தகைய ஓரிடத்திற்கும் காற்றுக்கும் எவ்விதமான சம்பந்தமும் இல்லை. அதை போலவே பரமபுருஷ பகவான் சர்வ மங்களமும் நலமும் பொருந்தியவராக இருப்பதால் சாதாரண ஜீவராசிகளைப் போல அவர் பௌதீக குணங்களால் ஒருபோதும் பாதிக்கப்படுவதே இல்லை. புருஷக பிரகிருதி ஸ்தோ புங்தே பிரகிருதி ஜான் குணான் என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதிமூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது பதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜீவராசி ஜட இயற்கையில் இருக்கும்போது அதன் குணங்களால் அவன் பாதிப்படைகிறான். ஆனாலும் பகவான் கிருஷ்ணர் அதனால் பாதிப்படைவது இல்லை. அதை அறியாதவன் அபச்சாரமான முறையில் பகவான் கிருஷ்ணரை ஒரு சாதாரண ஜீவராசியாக கருதுகிறான். அவஜானந்தி மாம் மூடா பரம்பாவம் அஜானந்தக என்று பகவான் இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் கண்டிக்கிறார். புத்தியில் குறைந்தவர்கள் பகவான் கிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை அறியாதவர்களாக இருப்பதால்தான் இந்த தவறான முடிவிற்கு வருகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.